காங்கேயத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு, பொள்ளாச்சி ஜெயராமன் பங்கேற்பு. tiruppur மாவட்டம் காங்கேயம் அதிமுக நகர ஒன்றிய கழகம் சார்பில் இன்று நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய கழக செயலாளருமான என் எஸ் என் நடராஜ் மற்றும் காங்கேயம் நகர கழக செயலாளர் வெங்கு ஜி மணிமாறன் தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவரும் tiruppur மாநகர் மாவட்ட கழக செயலாளருமான பொள்ளாச்சி ஜெயராமன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியின் ஆணைக்கிணங்க கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி, இளநீர் ஆகியவை தினசரி வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கேயம் ஒன்றிய நகர கழக பொறுப்பாளர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொள்ளாச்சி ஜெயராமன்,
மக்கள் மிக கடுமையான குடிதண்ணீர் பஞ்சத்திலே கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாத காலமாக காங்கம் காங்கேயம் நகராட்சிக்குள் குடிதண்ணீரே வரவில்லை. இதே போன்றுதான் வெள்ளகோயில், சென்னிமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதி அனைத்து கிராமங்களும் மக்கள் தண்ணீருக்கு தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது குடிநீருக்கு. மக்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம். கடும் வெயிலிலும் கட்டிடத் தொழில் வேலை நடப்பதில்லை, சிட்டாள் வேலை நடப்பதில்லை. விவசாய பணிகள் தண்ணீர் இல்லாதனால் விவசாய கிணறுகள் எல்லாம் வறண்டு போய் விவசாயம் பாதித்து விவசாயிகள் தொழிலாளர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். விவசாயிகள் வேதனையோடு இருக்கிறார்கள். தென்னை மரங்கள் அனைத்தும் காய்ந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இங்கிருந்து பொள்ளாச்சி வரை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் வரை, கிணத்துக்கிடவு எல்லா பகுதியிலேயும் தென்னை மரங்கள் நீர் இல்லாமல் காய்ந்து கொண்டிருக்கிறது. காவிரியிலே தண்ணீரை பெற்றுக் கொடுத்து குடிநீர் தாகத்தை தீர்க்க வேண்டிய முதலமைச்சர், அதே போல பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை நிறை முழுமையாக நிறைவேற்றி, ஆனமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றி விவசாயிகளுடைய தென்னை மரங்களை காப்பாற்ற வேண்டிய முதலமைச்சர் தேர்தல் முடிந்தவுடன் நேரடியாக கொடைக்கானலுக்கு போய் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். மக்களோ கருகி வேதனையில் வெந்து வெம்பி வெந்தணலே சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெயிலிலே பல இடங்களிலே உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் முதலமைச்சர் மட்டும் குடும்பத்தோடு சென்று கொடைக்கானலே ஓய்வெடுப்பது வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதை போல் இருக்கிறது. ரோம் நகரம் பற்றி எறிந்த போது நீரோ மன்னன் பிடில் வாசித்ததைப் போல கொடைக்கானலே போய் கால்ஃப் விளையாடி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். இதற்கெல்லாம் மக்கள் ஜூன் நான்காம் தேதி ஓட்டுகள் எண்ணப்படும் போது சரியான பாடம் கற்பிப்பார்கள். ஏழை எழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு சமம்.